தேவ பிள்ளை கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். புத்தி உள்ள ஸ்திரீ 19. இன்றைய நாளில் இருக்க போகிற காரியம் பெண்களுடைய வேலை, பெண்களின் குணாதிசயங்கள், பெண்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்க வேண்டும், எப்படியான நிலைமைகளுக்குள் அவர்கள் வளர வேண்டும், எப்படி அவர்கள் தேவனுக்காக அர்ப்பணிக்க வேண்டும் என்று கர்த்தர் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நாங்கள் பார்ப்போமானால் நியாயாதிபதிகள் வசனம் 4வது வசனம் 4வது வசனம், காலத்திலே லபிதோத்தின் மனைவியாகிய தெபொராள் தீர்க்கதரிசியானவள் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தாள். ஆமென், ஹல்லேலூயா. பாருங்கள், தெபொராள் ஒரு பெண்ணாக இருந்தாலும் இஸ்ரவேல் ஜனங்களை நியாயம் விசாரிப்பதுல அவங்க ஒரு பெரிய பங்காக இருந்திருக்கிறாங்க. இன்றைக்கு உள்ள பெண்கள் எல்லாராலும் தள்ளப்பட்டவர்கள். பெண்கள் எது சொன்னாலும் யாரும் ஏற்றுக்கொள்வதில்லை, அவக்கு ஒன்றும் தெரியாது, அவள் அப்படி எப்படி என்று சொல்லி தள்ளி விடுகிற ஜனங்களா இருக்கிற காலம் இது. ஆனால் அந்த நாட்களில தெபொராளை இஸ்ரவேல் ஜனங்களை நியாயம் தீர்ப்ப, அந்த ஜனங்களை வழிநடத்துவது அவ்வளவு ஒரு கஷ்டம். மோசே பாலைவனங்கள்ல அவர்களை வழிநடத்தி வரும் பொழுது பல பாடுகளை அனுபவித்திருக்கிறார், பல கஷ்டங்கள், பல அங்கலாய்ப்புகள், அப்படி அந்த ஜனங்களை கொஞ்ச காலம் அவர்கள் சந்திக்காமல் விட்டால் உடனே அவர்கள் விக்கிரகங்களை ஆராதித்து விக்கிரகங்களுக்குள் வழிபாடுகளை செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். அப்படிப்பட்ட அவர்களைத்தான் இந்த தெபொராள பெண்மணி நியாயம் தீர்த்தார். பாருங்க, அவள் கொடுக்கப்பட்ட ஒரு ஊழியமா இருக்கிறது. அவர்களை வழிநடத்துவது, அவர்களோட பேசுகிற கதைகள், அவள் எவ்வளவு அன்பாக பேச, அவள் தேனி என்று கூட சொல்வார்கள். தேனி எப்படி இருக்கும்? எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருக்கும், எப்பொழுதும் மற்றவர்களுக்கு தேன்ல எவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்குது. அதே போலதான் தெபொராவிடம் பேசும்பொழுது அநேகர் ஒரு மகிழ்ச்சியை கண்டார்கள், ஒரு சமாதானத்தை கண்டார்கள், பெரிய ஆறுதலை கண்டார்கள், புத்துணர்ச்சியை கண்டார்கள். அவர்கள் தேடி அவளை சந்திக்க மக்கள் போய்கொண்டிருப்பார்கள். அப்படியாக அவள் ஒரு பெயரை பெற்ற ஒரு பெண்மணியாக இருக்கிறாள். இன்றைக்கு தெபொராவுடைய வாழ்க்கையில நாங்களும் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம், நமக்கு கொடுக்கப்பட்டதான ஊழியம். பெண்களுக்கு சபையில நாங்க சென்று ஊழியம் செய்ய அநேகருக்கு வாய்ப்புகள் கிடைக்காது. ஆனால் நாம் வீட்டில் இருந்து கொண்டே பெண்கள் ஊழியம் செய்ய முடியும். சரியான நேரத்தை எடுத்துக்கொள்வது, கணவனை உபசரிப்பதில், கணவனுடைய காரியங்களை செய்வதில் சரியான எடுத்துக்கொள்வது, பராமரிப்பது, அவருடைய காரியம் எல்லாவற்றையும் பெண் சரியாக செய்து கொள்ள வேண்டும். அதே போலதான் சபையில அவங்களுக்கு சபையில ஊழியம் செய்ய முடியாவிட்டாலும் மற்றவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும்.
மற்றவர்களை சபைக்கு கொண்டு வந்து சேர்க்கிற பெண்ணா இருக்க வேண்டும். இன்னைக்கு வாட்ஸ்அப்ல அநேக ஜெப கூட்டம் நடக்கிறது. முடிந்தளவு ஆத்துமாக்களை அறுவடை செய்யலாம். வீட்டில் இருந்து கொண்டே அநேக இடத்துல போன் பேசி நேரங்களை வீணடிக்கிறதை விட ஆண்டவருடைய அன்பை, இயேசுவின் ரகசியத்தை, அவருடைய கிறிஸ்துவின் பிறப்பு மற்றவர்களுக்கு அந்த பெண் வந்து அறிவிக்க வேண்டும். இன்னைக்கு ரூத்தை பாத்தீங்கன்னா, எஸ்தரை பாத்தீங்கன்னா, அவங்கெல்லாம் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றின பெண்களாக இருக்கிறாங்க. அவங்க கர்த்தருடைய சித்தத்தின்படி நடந்தவர்களாக இருக்கிறாங்க. ரூத்தை பாத்தீங்கன்னு சொன்னா அவள் அந்நிய ஸ்திரீ, அந்நிய நாட்டுல உள்ளவள், ஆனாலும் கூட மாமியார் மீது வச்ச அன்பு, மாமியாருடைய கீழ்ப்படிவு நிமித்தமாக அவர் என்ன செய்தார்? இன்றைக்கு பெண்கள் எல்லாரையும் கனம் பண்ண வேண்டும். கர்த்தருக்காக எது வேண்டுமானாலும் செய்வதற்கு பெண்கள் உற்சாகமா இருக்க வேண்டும். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான ஊழியம் தான் சுற்றி இருக்கிறவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிப்பது. அநேக பிள்ளைகள் உடைந்து போயிருக்கிறாங்க, நொந்து போயிருக்கிறாங்க. தங்களுடைய வாழ்க்கையில எல்லாம் பிரச்சனையா இருக்கிறது, தங்களுடைய வாழ்க்கையில வேதனையாய் துன்பம் கஷ்டம் என்று இருக்கிறது. ஆனாலும் கூட அவர்கள் முதலாவது என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவருக்காக ஊழியம் என்ற பாதையில் அவர்கள் பயணித்தாலும் போதும். செய்த பெண்கள் வாழ்க்கையில வந்து போராட்டங்கள் வரும், அது காற்றை போல் வந்துவிட்டு அது வந்த திசையே தெரியாமல் போய்விடும். இன்றைய நாள்ல பெண்களாகிய நம்ம கூட கர்த்தர் தேவ ராஜ்யத்தை கட்டுவதற்கு அழைக்கிறார். தேவ ராஜ்யத்தை கட்டுவதற்கு இன்றைக்கு பெண்களாக தான் முடியும். பாத்தீங்கன்னா நிறைய பிரேயர் சென்டர்கள், அங்க யார் அதிகமாக ஜெபிக்கிறது? பெண்கள் தான். ஆண்டவர் யாரை எடுக்கிறாரு? பெண்களை சொல்றாரு. மகதலேனா மரியாள் அவங்க இயேசு கிறிஸ்துவை அடக்கம் பண்ணின பிறகு முதலாவது கண்ட பெண்மணி. அப்ப அவங்க சுவிசேஷம் அறிவிச்சாங்க, உலகத்துக்கு போய் சொன்னாங்க, அவர் அங்க இல்ல, உயிர்த்தெழுந்து விட்டார் என்று சொல்லி. அப்படியாக இன்றைக்கு நாட்களில இயேசுவின் ரகசியம், அன்பை, அவருடைய சுவிசேஷத்தை மக்களுக்கு போய் சொல்ல வேண்டும். மக்கள் மத்தியில இயேசுவின் அன்பை வந்து சொல்லுகிற பெண்களாக நாங்கள் இருக்க வேண்டும். உங்களுக்கு ஜெபிக்க நேரம், தேசங்களுக்காக ஜெபிக்க முடியும், ஊழியர்களுக்காக ஜெபிக்க முடியும். நமக்கு ஜெபிக்க நேரம் இல்லையா? ஜெபிக்க முடியாது என்று இல்லை. நிச்சயமாக வீட்டில் இருந்து கொண்டே கிடைக்கிற நேரத்துல முழங்கால் படியிட்டு ஊழியர்களுக்காக, அவர்களின் பாதுகாப்புக்காக ஜெபிப்பதே ஒரு ஊழியம் தான். ஜெபிக்க வேண்டும். மற்ற ஆத்துமாக்களுக்காக அவர்களுக்கு நாம் ஊழியம் செய்யாவிட்டாலும் கூட ஜெபமே ஒரு ஊழியம் தான். தேசங்களுக்காக ஜெபிக்கிறவர்களுக்காக ஜெபிப்பதே ஒரு ஊழியம். இன்னைக்கு ஜெப வீரர்கள், அவர்களுக்கு அதிகமான உபத்திரவங்கள், அதிகமான பாடுகள், அதிகமான கஷ்டங்கள், அதிகமான ஆனால் அவர்களுக்காக நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம வேலையில் இருக்கிற வீட்டில் இருக்கிற நேரங்களை பயன்படுத்தி ஜெபித்துக் கொண்டிருப்போம். ஆனால் நிச்சயமாக தேசம் ஒரு பெரிய மாற்றத்தை காண வேண்டும். கஷ்டங்களும் வருகிறதா? ஜெபம் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கை வந்து நாளும் மகிழ்ச்சியாக இருக்க போறதில்லை. மற்றவர்களுக்காக ஜெபிக்கிற ஜெபம், தேசத்துல நம்ம செய்யற ஊழியம் வந்து நமக்கு ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறது. நம்மளே அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்க வேண்டுமா? கர்த்தருக்காக ஊழியம் செய்யுங்கள். உங்களை புறக்கணிச்சுட்டாங்களா? எல்லாரும் உங்களை வெறுத்துட்டாங்களா? கர்த்தருக்காக ஊழியம் செய்யுங்கள். ஊழியம் செய்யும் பொழுது பிதாவை கனப்படுத்துவாரு. செய்யும் பொழுது போற இடம் உங்களுக்கு வரவேற்பு, மதிப்பு, உற்சாகமாய் சரியில்லை என்று சொன்னவர்கள் எனக்காக ஜெபித்து விட்டு போங்கள் என்று சொல்வார்கள். அம்மா என்னுடைய வீட்டில் வந்து பிரதிஷ்டை பண்ணுங்க என்று சொல்வார்கள். பிள்ளைக்கு வந்து தலையில கையை வச்சு ஜெபிங்க என்று சொல்வார்கள். பாருங்க, ஆண்டவருக்காக நீங்க ஒரு சின்ன ஒரு கலசம் தண்ணி கொடுத்தாலும் அதுக்கான பலனை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த நாளில கர்த்தர் உங்களை ஊழியத்துக்கு அழைக்கிறாரு. எல்லாம் மக்களுக்காக பிரயாசப்படுவேன். காலம் கொஞ்ச காலம், கடைசி காலமாயிருக்கிறது. இந்த நாட்கள்ல வந்து நாம ரட்சிப்பு எங்க இருந்து வரும்? தேசங்களுக்காக எழுந்து பிரகாசிக்காவிட்டால் தேசம் இருளடைந்து போய்விடும். பெண்களாக ஆண்டவர் அழைக்கிறாரு. சீயோன் குமாரத்தி எழும்பு என்று சொல்லுகிறாரு. சீயோன் குமாரத்தியை எழும்பு என்று சொல்றது நம்மை பார்த்த ஆண்டவர் எப்பொழுது சீயோன் குமாரத்தி எழும்பி வருகிறாரு. நேரங்கள் காலங்களை வீணடிக்கிறோமா? சீயோன் குமாரத்தியால் எழுந்து பிரகாசிப்போம். தூசியை தள்ளி விட்டு எழும்புவோம். மாத்திரம் பார்த்து கொண்டு இருக்காதீங்க. மற்றவர்களுக்காய் பிரகாசிக்கிறவர்களா எழும்புங்க. தேவன் சொல்லுகிறாரு, யாரெல்லாம் எனக்காக என்னுடைய எடுத்து செய்யறாங்களோ அவங்க ஏன்னா கர்த்தருடைய ஊழியம் செய்பவருடைய குடும்பத்தை காத்துக் கொள்வாரு. செய்யற பிள்ளைகளுடைய வாசல்களை அவர் பாதுகாப்பாரு. அவருடைய தேவைகளை கட்டுகிறவர்கள் விசேஷித்த இரக்கம், விசேஷித்த பாதுகாப்பை அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த நாட்கள்ல காலங்களை வீணடிக்காதீங்க. ஆண்டவர் சொல்கிறார், அவருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலம் பெற காத்திருக்கிறார். வாழ்க்கையில அவர் செய்கைக்கு தக்கவான பதிலை ஆண்டவர் கொடுத்தாரு. அவருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலம் கொடுத்தாரு. அவருடைய வாழ்க்கையே மாற்றினாரு. இந்த அதே யோசிக்காதீங்க, கர்த்தருடைய சமூகத்துக்கு வாங்க. பாதையில் பிரகாசிங்க. எல்லாருக்கும் அழைப்பு இருக்கு. யாருமே செய்ய நம்ம சின்ன கொடுக்கப்பட்டிருக்கிற வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, அது கொடுக்கப்பட்ட சபைதான், அதிகம் ஒரு ஊழியர் தான். அதுல கலந்து கொள்ளுங்க. நேரங்களை காலங்களை வீணடிக்காதீங்க. எதிர்காலம் இருதயத்தை இழக்க பண்ண ஜீவ விருட்சம் போல இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில. சமூகத்துல காத்திருக்கும் போது உங்களுக்கு ஆண்டவர் திறக்க போகிறது. வாட்ஸ்அப் குரூப்ல சொல்றது செய்யுங்க. சாக்கு போக்கு சொல்லிவிட்டு மாற முடியாது. பிள்ளைக்கு சொல்லி சாக்கு போக்கு சொல்லுகிறோமா? பண்ணிருக்கே சொல்ற நமக்கு எவ்வளவு தண்டனை. சாக்கு போக்கு சொல்லாதபடி நம்ம பெண்கள் வாழ்க்கை சமூகத்துல அந்தஸ்தை பெற்றுக் கொள்ள வேண்டும். கர்த்தருக்காக போக வேண்டும். அவருடைய படிப்பு, அவருடைய பாதத்துல பயணிக்க. பிசாசுடைய குணங்கள் தான் நமக்கு வரும். ஆண்டவருடைய சமூகத்துல இலவசமாய் கொடுக்கப்படும், இலவசமாய் பெற்றுக்கொண்டு செய்யும்படியாக ராஜ்யத்தை கிருபை பெற்றவளாகிய புத்தியுள்ள ஸ்திரீகளாகிய கனப்படுத்தப்பட்டவர்களாக உங்களை ஆண்டவர் அழைக்கிறார். யார் கெட்டவர் சொன்னாலும் அதே வாயால ஆவிக்குரிய தாயார் என்று சொல்லுவாங்க. செஞ்சு பாருங்க. ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்டுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையின் ராஜ்யத்தை அழகாய் கட்டி முடிப்பார். தேவன் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. இரக்கமுள்ள தேவனே, இந்த நாட்கள் ஆண்டவரே, கொஞ்ச காலமா இருக்கிறது ராஜா. செய்யாமல் கொண்டிருக்கிறோம். செய்ய வேண்டும் கட்ட சொல்லி செய்ய வேண்டும் ராஜா. ராஜா அவர்கள் பெண்கள் தள்ளப்பட்ட கல்லாக இருக்கிறாங்க, புறக்கணிக்கப்பட்ட கல்லாக இருக்கிறாங்க, வெறுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட பரிகாசம் பண்ணப்பட்ட பெண்களாக இருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே.
ஆமென்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஜீவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 145வது சங்கீதம் 18வது வசனம். கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலும் உங்களின் கூப்பிடுதல்கள் எவைகளாக இருந்தாலும் அவைகளுக்கு பதிலை தருகிற நாளாய் கர்த்தர் ஆசிர்வதித்து வாக்கு பண்ணி உள்ளார். இன்றைக்கும் அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில் காணப்படுகின்ற பல சூழ்நிலைகளில் பல வேளைகளில் அதிலிருந்து மீளும்படியும் தப்பித்துக் கொள்ளும்படிக்கும் மனிதர்களை, அருகில் இருப்பவர்களை, உறவுகளை, நண்பர்களை நாடிச் சென்றும் கூப்பிட்டும் இருப்பீர்கள். உங்கள் கூப்பிடுதலுக்கு செவி கொடாமலும் தாமதித்தும் வர தவறியும் உதவி செய்ய முடியாமலும் அநேகர் விலகி போயிருப்பர், விட்டு சென்றிருப்பர். ஆனால் நீங்கள் இன்றைக்கு எந்த சூழ்நிலையிலும் கர்த்தாதி கர்த்தரை முதலில் கூப்பிடுகிறவர்களாய் காணப்படுவீர்களானால் அவர் மூலமாக உங்களுக்கு அனுப்பப்படும் உதவிகளும் ஒத்தாசைகளும் நிச்சயமாக நிறைவேறும், உறுதியாய் அவைகள் நடந்தேறும் என்பதை விசுவாசியுங்கள், பதிலை பெற்றுக் கொள்வீர்கள். இன்றைக்கும் நாம் வேதத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டவர்களுக்கு கர்த்தர் மிகச் சமீபமாய் வந்து பதில் கொடுத்ததை குறித்து தியானிப்போம். வாசிக்கலாம். மார்க் எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரத்தை நாம் வாசிக்கையில் அங்கே எரிகோவின் நகரத்தின் வீதியில் பர்திமேயு என்கிற ஒரு குருடனை குறித்து பார்ப்போமானால், அவன் குருடனானபடியினால் தன் வயிற்று பிழைப்பிற்காக வீதியில் அன்றாடம் பிச்சை எடுத்துக் கொண்டிருப்பது வழக்கம். அவன் இயேசு எரிகோவில் வந்திருக்கிறதையும் அவர் செய்து வருகிற அற்புதங்களையும் கேட்டு விசுவாசிக்கின்றான். அப்பொழுது இயேசு அந்த பக்கமாய் வருகிறார் என்பதை கேள்விப்படுகிறான். உடனடியாக இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிடுகின்றான். சமுதாயம் அவனின் குரலை, விசுவாசத்தை அதட்டினாலும் தடை செய்தாலும் அவனின் இருதயத்தில் இயேசுவை விசுவாசித்தபடியினால் மீண்டும் அதிகமாய் கூப்பிடுகின்றான். அப்பொழுது இயேசுவினுடைய பாதையும் கால்களும் பர்திமேயுவை நோக்கி திரும்புகிறது. அவனிடமாக நிற்க வைக்கிறது, அவனிடம் விசாரிக்க வைக்கிறது, அவனுக்கு அற்புதம் செய்ய விளைகிறது. அந்தபடியே இயேசு பர்திமேயுவிற்கு கண் பார்வையை கொடுத்து அற்புதம் செய்கிறார். இயேசுவினுடைய பிரயாணத்தின் பாதையை மாற்றின பர்திமேயுவின் குரல் இன்று வரை பேசப்பட்டு வருகிறதை நாம் வேதத்தில் வாசித்து வருகின்றோம். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு நீங்களும் கூட பர்வதங்களை போன்று இருளான உங்களின் சூழ்நிலைகளுக்குள் சிக்குண்டு நீண்ட நாட்களாய் வெளிச்சத்தை காணாதபடிக்கும், நீங்கள் எதிர்பார்த்திருக்கின்ற காரியங்கள் தேவைகளில் விடுதலை இல்லாமலும் அடைக்கப்பட்ட வாசல்களாயும் நன்மைகளை ஆசீர்வாதங்களை காண முடியாதபடிக்கும் கலக்கத்தோடும் கண்ணீரோடும் பயத்தோடும் காணப்படுவீர்களானால் இன்றைக்கு உங்களின் விசுவாசம் பெருகும்படியும் இதுவரையில் தேவனை நோக்கி நீங்கள் கூப்பிட்டதை காட்டிலும் அதிக நம்பிக்கையோடு நிச்சயத்தோடு கூப்பிடும்படியோடு செவி கொடுக்கின்றார். உங்களை விசாரிக்கின்றார். உங்களின் மன விருப்பங்களை நிறைவேற்ற காத்திருக்கின்றார். இயேசுவால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும். காற்றுக்கும் கடலுக்கும் கட்டளை கொடுத்து அதட்டிய தேவன் உங்களின் சூழ்நிலைகளுக்கும் கட்டளை கொடுத்து அதட்டுகின்றார், ஆசீர்வதிக்கின்றார், விடுவிக்கின்றார். வார்த்தையை விசுவாசியுங்கள், அற்புதங்களை காண்பீர்கள், சமாதானத்தை பெற்றுக் கொள்வீர்கள். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்களில் யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து விசுவாசியுங்கள். உங்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
புதிய வாக்கு கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்புள்ளங்களை மீண்டுமாய் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு இந்த காலை வேளையிலே நான் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் 21ஆம் தேதி ஜூலை மாதம் 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. அருமை பிள்ளைகளே, இந்த நாளிலும் நம்முடைய தேவன் நமக்கு ஒரு ஒத்தாசை தருகிற தேவனாய் இருக்கிறார். சங்கீதம் 121வது அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசிப்போமாயிருந்தால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, மனுஷனிடத்திலே இருந்து ஒரு மனுஷனுக்கு இந்த நாட்களிலே ஒத்தாசை வராது. நாங்கள் மனுஷர்களை நம்பி இருக்கிறோம். இவர் எனக்கு ஒத்தாசை செய்வார், இவர் என்னுடைய தேவைகளை சந்திப்பார், இவருடைய காரியங்களை இந்த நாட்களிலே செய்வார் என்று சொல்லி இந்த நாட்களிலே அங்கே நாங்கள் நம்பி இருக்கிறோம். ஆனாலும் கர்த்தரிடத்திலே இருந்துதான் நமக்கு இந்த ஒத்தாசை வருகிறது என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். சில வேளைகளிலே நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கிற நோய்கள், துன்பங்கள், வறுமைகள், நெருக்கங்கள் மத்தியிலே நாங்கள் போய் யாரிடத்திலேயும் போய் கையேந்தி இந்த நாட்களிலே நிற்கிறோம். இவர் எனக்கு இன்றைய நாளுக்குரிய ஆகாரத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக ஏதாவது ஒரு பணம் தருவார் என்று இந்த நாட்களிலே அவரிடத்திலே போய் நிற்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சில வேளைகளிலே அவர்கள் நம்மை அவர்கள் இந்த நாட்களை என்ன செய்கிறார்கள்? நிராகரித்து நம்மை தள்ளிவிடுகிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனாலும் அதே காரியத்தை நாங்கள் நம்முடைய ஆண்டவரிடத்திலே இந்த நாட்களை கேட்போமா இருந்தால் இந்த வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை வரும் என்பதை நாங்கள் விசுவாசிக்க வேண்டும். அன்பு பிள்ளைகளே, மனுஷனிடத்திலே ஒரு காரியங்களை குறித்து கேட்கிறதை விட நம்முடைய அறையிலே நாங்கள் பூட்டிக் கொண்டு அந்த அறையிலே இருந்து தேவனிடத்திலே இந்த நாட்களை நாங்கள் மண்டாடி அவரிடத்திலே கேட்க வேண்டும். ஆண்டவரே, உம்மிடத்திலே இருந்தால் எனக்கு ஒத்தாசை வர வேண்டும். ஏனென்றால் நீர்தானே இந்த வானத்தையும் பூமியும் உண்டாக்கினது மட்டுமல்ல, நீர்தானே என்னை உருவாக்கினீர். என்னுடைய தாயின் கருவில் நான் உருவாக முன்னே, உலக தோற்றத்திற்கு முன்னே நீர்தானே என்னை தெரிந்து கொண்டீர். நீர்தானே இந்த பூமியிலே என்னை நடமாடும்படியாக செய்தீரே ஆண்டவரே. அப்படியானால் எனக்கு அன்றன்றாடு எனக்கு அந்த என்னுடைய படிகளை நீர் இந்த நாட்களில் எனக்கு தந்து என்னை ஆசீர்வதிக்கும்படியாக என்று சொல்லி இந்த நாட்களிலே கேட்போமா இருந்தால் இந்த வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு மனுஷனுக்கு ஐஸ்வர்யங்கள் வருகிறது எதனாலே? தேவன் கொடுக்கிற அந்த பலத்தினாலே தான் இந்த நாட்களிலே அவன் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க முடியும். அவன் இந்த நாட்களிலே ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ முடியும். அவருடைய வாழ்க்கையில் இந்த நாட்களிலே பாருங்கள், அப்படியான சூழ்நிலையில் இல்லாதிருப்பாரா இருந்தால் அவருடைய வாழ்க்கையிலே வறுமை அவனை இந்த நாட்களிலே நெருக்கி இந்த நாட்களிலே என்ன செய்யும்? அவன் மரித்து போற நிலையிலே இந்த நாட்களிலே வருகிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமை அன்பு பிள்ளைகளே, பாருங்கள், இன்றைக்கு வீதிகளில் இருக்கிற, அதாவது இந்த நாட்களிலே ஒவ்வொரு நாளும் அனுதினம் இந்த நாட்களிலே ஆகாரத்துக்காக இந்த நாட்களிலே தெரு வீதிகளிலே காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜனங்களையும் இந்த நாட்களை சற்று திரும்பி பாருங்கள். இந்த நாட்களிலே அவர்கள் கூட இந்த நாட்களிலே என்ன செய்கிறார்கள்? தேவனிடத்திலே இந்த நாட்களிலே ஆண்டவர் இந்த நாட்களிலே இந்த மனுஷன் மூலமாய் எனக்கு ஒத்தாசை தருவார், என்னுடைய ஆகாரத்தை என்னுடைய பசியை போக்கும்படியாக ஏதாவது ஒரு காரியத்தை செய்வார் என்று சொல்லி இந்த நாட்களிலே அவர்கள் தங்களுடைய இருதயத்திலே நினைத்து பெருமூச்சு விட்டு கொண்டே இருப்பார்கள். ஆனாலும் கர்த்தர் கரத்தை திறந்தால்தான் அவர்களுக்கு அன்றன்றாடு ஆகாரம் அங்கே கிடைக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான அன்பு பிள்ளைகளே, பறவைகளை கவனித்து பாருங்கள், மிருகங்களை கவனித்து பாருங்கள், செந்துக்களை கவனித்து பாருங்கள். அருமையான அன்பு பிள்ளைகளே, அவைகளுக்கு எப்படியாக தேவன் அந்த உணவை அளிக்கிறார் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். ஆனாலும் நாங்கள் அவருடைய சாயலாக உருவாக்கப்பட்ட விசேஷித்தவர்களாய் இந்த நாட்களிலே இருப்பதினால் எந்த மனுஷனிடத்திலே கேட்கிறதை விடவும் நாங்கள் தேவனிடத்திலே நேரடியாக இந்த வேளையிலே எந்த காரியத்தையும் இந்த நாட்களிலே நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதைத்தான் இந்த வாக்குத்தத்தம் இன்றைய நாளிலே நமக்கு இந்த நாட்களை கற்றுத்தருகிறதை பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, நீங்கள் ஜனங்களிடத்திலே போய் ஒவ்வொரு காரியங்களையும் எனக்கு அவர் இதை செய்வார் அதை செய்வார் என்று சொல்லி கேட்கிறதை விட ஆண்டவரிடத்திலே நேரடியாக அந்த நாட்களிலே போய் அவருடைய பாத தண்டையிலே இந்த நாட்களிலே அமர்ந்திருங்கள்.
ஆண்டவரிடத்திலே கேளுங்கள், கர்த்தாவே இந்த காரியம் எப்படியாக இருக்கிறது, இந்த காரியத்திற்கு எனக்கு ஒரு ஒத்தாசை தாருமான்னு சொல்லி இன்றைக்கு நாங்கள் கேட்போமா இருந்தால் கர்த்தர் நமக்கு அதை செய்ய ஒரு வல்லவராயிருக்கிறார் என்பதைத்தான் இந்த வார்த்தை ஊடாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த ஆசீர்வாதமான வார்த்தைகள், இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு வீடுகளிலே வருகிற வேளையிலே அவருடைய சிறையிருப்புகள், அவருடைய காரியங்கள் எல்லாம் அந்த நாட்களிலே திருப்பப்படும். ஏனென்றால் நீங்கள் விசுவாசிக்கிற வேளையிலே தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். அதனாலே வாக்குத்தத்தங்களை விசுவாசியுங்கள், தேவனிடத்திலே கேளுங்கள். கர்த்தர் உங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்க தேவன் வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.